குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, உழவும் நெசவும் இந்த தலைப்பில் வந்து ரெண்டு நிமிஷம் பேசுகிறதுக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் கட்டுரை எழுதுறதுக்காக இருந்தாலும் சரி, இந்த பகுதி வந்து உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். நான் படிக்கிறேன், நீங்கள் அப்படியே லிசன் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல நாலேஜ் கிடைக்கும். உண்ண உணவு, உடுக்க உடை அடிப்படையிலேயே பெறுகிறோம். உணவு இல்லை என்றால் மனிதனால் உயிர் வாழ முடியாது. விவசாயி சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும். தாளாற்றி தந்த பொருளையெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு என விவசாயத்தின் மகத்துவத்தை திருவள்ளுவர் கூறுகிறார். வேட்டி, புடவை அல்லது துண்டு போன்ற உடைகளை தயாரிக்கும் கலை நெசவு கலை. பருத்தியிலிருந்து தக்லி மற்றும் ராட்டையின் மூலம் நூல் நூற்றலையும் கைத்தறியையும் தையலையும் பண்டை காலம் தொண்டே தமிழர் அறிந்திருந்தனர். நெசவு தொழில் ஒன்றன் பின் ஒன்றான பணியான சாயம் போடுதல், பாவு தயாரித்தல், இழை சிற சிக்கெடுத்தல், கஞ்சி போடுதல், தெம்பேற்றல், தறியேற்றுதல், சரிகை வடிவமைப்பு செய்தல், நெய்தல், மடித்தல், விற்பனை விற்பனை செய்தல் ஆகியவை நடைபெறுகின்றன. நெசவு தொழில் கச்சா பொருட்களின் விலையேற்றத்தாலும் மூலப்பொருட்களின் தட்டுப்பாட்டாலும் இணைய வணிக சூதாட்டங்களினாலும் நலிந்துவிட்டது. காந்தி நேசித்த நெசவு தொழில், உழவு தொழில் நடிவ நலிவடையாமல் பாதுகாக்க வேண்டும். ஓகே செல்லக்குட்டீஸ், thank you.